உலகத்தில் வந்து மனுஷனுக்கு வந்து அமைதி அப்படிங்கிறது இல்லை. அதில் அமைதியை அடையிறதுக்கு இஸ்லாமில் என்ன கருத்து கூறியிருக்காங்க? அதாவது போதும் என்று இது போதும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை மனிதர்கள். அப்படி உள்ளவங்களுக்கு வந்து அமைதி கிடைக்கிறதுக்கு என்ன வழி இருக்குது?
சகோதரி அவர்கள் கேட்கின்ற கேள்வி, போதுமென்ற மனதை பெறுவது எப்படி என்று ஒரு கேள்வி. மனிதனுடைய அமைதியை குலைக்கின்ற விஷயங்களிலே ஒன்று இந்த பேராசை. மனிதனுடைய உடலையும் அது கெடுக்கும், மனிதனுடைய உள்ளத்தையும் கெடுக்கும். இன்னைக்கு பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு காரணமே அதான். ஆங்ஸைட்டி, நிறைய சேர்க்கணும் நிறைய சேர்க்கணும் என்ற வெறி, ஆங்ஸைட்டி. அது கிடைக்காத போது டிப்ரெஷன், மன அழுத்தம். ஆக இந்த ஆங்ஸைட்டி அண்ட் டிப்ரெஷன், இந்த ரெண்டு நோயும் இந்த ரெண்டு விஷயங்களும் மனிதனுடைய உடலுக்கு பெருவகையான கேடு விளைவிக்கக்கூடியவை. அதே சமயத்தில் மனிதனுடைய அமைதியையும் கெடுக்கக்கூடியது. பேராசைக்காரன் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியாது. நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவனுக்கு இரண்டு பள்ளத்தாக்குகள் நிறைய தங்கத்தை கொடுத்தாலும் மூன்றாவது பள்ளத்தாக்கு எங்கே இருக்கிறது என்று அவன் தேடுவான் என்று சொன்னார். ஆக அவனுக்கு திருப்தி என்பதே கிடையாது. இந்த பேராசை பிடித்த மனிதர்களை குர்ஆன் சொல்லுகிறது, இவர்கள் நாய்களுக்கு ஒப்பாவர். நாயை நீங்கள் துரத்தினாலும் அது நாக்கை தொங்க போட்டுக் கொண்டுதான் இருக்கும். அதனை நீங்கள் துரத்தாவிட்டாலும் நாக்கை தொங்க போட்டுக் கொண்டுதான் இருக்கும். எப்போதும் ஒழுகிய எச்சியாகத்தான் இருக்கும். நாய்க்கு திருப்தி என்பதே கிடையாது. இந்த பேராசைக்காரனுக்கும் திருப்தி கிடையாது. இன்னொன்றும் சொல்கிறது குர்ஆன், அல்ஹாக்கு முத்த காதுர் ஹத்தா துர்த்து முல்ம காபிர். கூடுதலான வசதிகளை பெற வேண்டும் என்ற எண்ணம் இவனை ஒரு மயக்கத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அது ஒரு மயக்கம். இந்த பேராசை ஒரு மயக்கம். எதுவரை? இவனை கல்லறையிலே கொண்டு வைக்கின்ற வரை, இவனை மண்ணறையிலே கொண்டு வைக்கின்ற வரை இவனுக்கு பேராசை போவதே இல்லை. ஆக மனிதனுடைய அமைதியை கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பேராசை இருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக இந்த பேராசையை ஒழிக்க வேண்டும். போதும் என்ற மனத்தை விட ஒரு பெரிய செல்வம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. என்னுடைய தோழர் ஒருவர் சிங்கப்பூரிலே வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு சீனர்களுடைய கூட்டத்திற்கு போனார். போய் சொன்னார், I am the richest man in this crowd அப்படின்னார். நான் தான் அந்த கூட்டத்தில் பெரிய பணக்காரன் அப்படின்னு. என்னையா சிங்கப்பூரில் பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் இருக்கான், இவர் என்ன இந்த ஆள் லூஸ் மாதிரி வளர்றான், நான் தான் பெரிய பணக்காரன்னு. நான் போதும் என்ற மனதை பெற்றிருக்கிறேன், ஆக என்னை விட பணக்காரன் உலகத்திலே யாருமே கிடையாது என்று சொன்னார். நபிகள் நாயகம் அதைத்தான் சொன்னார்கள். போதும் என்ற மனத்தை பெற்று அதுவே அழியாத செல்வம் என்று சொன்னார்கள். ஆனால் இப்படி சொன்னால் சிலர் எண்ணுகிறார்கள், மனிதனை சோம்பேறியாக்குகின்ற தத்துவம் இது, மனிதனை சோம்பேறியாக்குகின்ற தத்துவம், போதும் என்ற மனதை பெற்றிருந்தது சோம்பேறி. அப்படி அல்ல.
இருக்கிறத கொண்டு திருப்தி அட, அதுக்கு மேலே முன்னேறணும்னு ஆசைப்படு. உனக்கு சைக்கிள் இருக்குன்னு வைங்க, இறைவன் இந்த சைக்கிளால் எனக்கு தந்தானே என்று திருப்திப்படு. ஸ்கூட்டர் வாங்க ஆசைப்படுறது ஒன்றும் தப்பு கிடையாது. எது பேராசை என்றால் ஸ்கூட்டர் கிடைக்கவில்லையே, ஸ்கூட்டர் கிடைக்கவில்லை ஏங்கி கொண்டிருப்பது தான் பேராசை என்று சொல்கிறோம். ஸ்கூட்டருக்காக ஆசைப்படுவது ஒன்றும் தவறல்ல, அதுக்காக அதுவே லட்சியம், கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு செத்துருவான் பாருங்க. ஆக இத்தகைய ஒரு வெறி பிடித்த அலைவது, ஒரு பொருளை அடையாத முறையிலே வெறி பிடித்த அலைவு குர்ஆனே சொல்லுகிறது. ஆண்டவன்ட்ட துவா கேட்குறோம், பிரார்த்தனை பண்ணுறோம், இறைவா என்னுடைய நிலையை உயர்த்து. என்ன அர்த்தம்? இருக்கிறத விட மேலாக்குன்னு அர்த்தம். இருக்கிற மாதிரி கடைசி வரை இருக்குன்னு எதுவும் சொல்லலை, முன்னேறி கொண்டே ஒருவன் இருக்க வேண்டும். ஆக போதுமென்ற மனம் உழைப்பை கட்டுப்படுத்துகின்ற தத்துவம் என்று எண்ணிக்கொள்ளக்கூடாது. இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ள வேண்டும், அதற்கு மேலும் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுவதிலே எந்த தவறும் இருக்க முடியாது. அடுத்து இந்த பேராசையை எப்படி ஒழிப்பது என்பதை பற்றி யோசிக்க வேண்டும். பேராசை பற்றிய சில கருத்துக்கள். இந்த பேராசை வந்து என்ன நினைக்கிறான்னா, இந்த உலகத்திலே உள்ள எல்லா இன்பங்களையும் அனுபவித்து விட வேண்டும். எல்லாத்தையும் அனுபவிச்சு, கார் இருக்கணும், பங்களா இருக்கணும், ரிசார்ட் இருக்கணும், அது இருக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே போகணும், இதெல்லாம் வாழ்க்கையினுடைய லட்சியங்கள். இந்த லட்சியம் இது ஒரு பேராசையாக உருவெடுக்கிற போது என்னென்ன தீமைகளெல்லாம் விளைகிறது என்று பாருங்கள். ஒன்று, அவனுடைய அமைதி போயிற்று, அவனுடைய அமைதி போயிற்று. ரெண்டாவது, அவனுடைய சுயமரியாதையும் போயிற்று. இந்த வெறியில என்ன செய்யறான்னு அவனுக்கு தெரியாது. ஆசை வெட்க மரியாதை என்று சொல்வார்கள். ஆசை வெட்க மரியாதை அது காதலுக்கு மட்டுமல்ல, எல்லா ஆசைக்கும் உண்டு. அது எல்லா ஆசைக்கும் உண்டு. பண ஆசை வந்துருச்சுன்னு வைங்க, வெக்கம் கிடையாது. லஞ்சம் கேட்பான், வெக்கம் இல்லாதவன் தானே. லஞ்சம் வாங்குறோம், வெக்கம் இல்லாதவன் தானே அவன். வரதட்சணை வாங்குறோம், வெக்கம் இல்லாதவன் தானே அவன். ரோஷம் இல்லாதவன் தான் அவன். ஆக ஆசை வெட்கம் மரியாதை என்று சொன்னால் அது காதலுக்கு மட்டும் சொல்லப்படுவதில்லை, எல்லா வகையான ஆசைகளுக்கும் அது பொருந்தும். ஆக அவனுடைய சுயமரியாதை இழப்பான், அவனுடைய அமைதி இழப்பான், அவனுடைய நேர்மையை இழப்பான், எல்லாவற்றையும் இழப்பான். இது ஒன்று. அடுத்து இந்த பேராசைக்கு ஆசைப்படுகிறவர்கள் இடத்தில் ஒரு கருத்து என்னென்னு சொன்னால், பணம் இருந்தால் தான் உலகத்தில் மதிப்பு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. ஆக பொருள் இருந்தால் தான் நமக்கு இந்த ஊரில் மரியாதை. ஆக நிறைய பணம் சேர்க்கணும். பாருங்கள் அந்த பணக்காரனை பாருங்கள், எல்லாரும் அவன் பின்னால் தான் போகிறான், நாமளும் அதை மாதிரி ஆகணும். இது ஒரு போலியான எண்ணம் சகோதரர்களே. இந்த பணத்திற்காக மதிப்பது என்பதை விட அந்த பணக்காரர்கள் செய்கின்ற சேவைகளுக்காகத்தான் மக்கள் நிரந்தரமாக மதிக்கிறார்கள். எல்லா பணக்காரங்களையும் மதிக்கிறதில்லை. போலியாக கும்பிடுவான், அவன் முன்னால் போலியாக மரியாதை கொடுப்பான், அவன் பின்னாலவே அவனை பற்றி பேசிகிட்டு இருப்பான். இன்றைக்கு ஒரு அழகப்ப செட்டியார் இதுவரை நினைவு கூறப்படுகிறார், பச்சையப்ப செட்டியார் இன்று வரை நினைவு கூறப்படுகிறார், ஒரு ஜமால் முகமது நினைவு கூறப்படுகிறார், ஒரு சி அப்துல் ஹக்கீம் நினைவு கூறப்படுகிறார் என்று சொன்னால் என்ன காரணம்? அவர்கள் செய்த சேவை, அவர்கள் செய்த கல்வி சேவை இன்று வரை அவர்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மக்கள் பணத்தோடு எவரிடத்திலே குணமும் மக்களுக்கு சேவை செய்கின்ற மனப்பான்மை எவரிடத்தில் இருக்கிறதோ அவரைத்தான் அவர்கள் இறந்த பிறகும் போற்றுவார்கள். ஆக இத்தகைய போலியான எண்ணங்களை வளர்த்துக்கொண்டு பணம் இருந்தால் தான் நமக்கு மதிக்கும் என்று சொல்லி அதுக்கு பின்னாலே போகாதீர்கள். மூன்றாவது, உங்களை விட கீழானவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் அப்படித்தான் சொன்னார். ஒப்பிடுவதை பற்றி நபிகள் நாயகம் சொல்லுகிற போது, இறைவனை வணங்குகின்ற விஷயத்திலே, இறைவனைக்குரிய வணக்கங்கள் புரிகின்ற விஷயத்திலே உங்களை விட மேலானவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். ஏன் அவன் எவ்வளோ தொழுகிறான், நம்ம அந்த அளவுக்கு தொழுகலையே, அவன் எவ்வளோ தான தர்மம் செய்கிறான், நம்ம செய்யலையே, ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். உலக வசதிகளை பொறுத்தவரையில் உங்களை விட கீழானவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். சைக்கிளே வாங்க முடியாத இருக்கானையா, உனக்கு சைக்கிளாவது கிடச்சிருக்கே, அதை பற்றி சந்தோஷப்படு. ஒரு அறிஞர் சொன்னதைப் போல, அறிஞர் சாதி அவர்கள் சொன்னதைப் போல, நான் செருப்பில்லையே என்று கவலைப்பட்டேன், கால் இல்லாதவனை பார்க்கின்ற வரை என்று சொன்னார். அவனுக்கு காலே இல்லை, உனக்கு செருப்பு தானே இல்லை. ஆக நம்மை விட கீழானவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய நிலையை நாம் சிறப்பாக எண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த அளவுக்கு அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறானே, இறைவன் கொடுத்திருக்கிறானே என்ற உணர்வு வேண்டும். ஆக இந்த போதும் என்ற மனத்தை எவர்கள் பெருக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் உடல் ரீதியாகவும் அமைதியாக வாழ்வார்கள், உள்ள ரீதியாகவும் அமைதியாக வாழ்வார்கள், நோயற்று வாழ்வார்கள், மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அப்படிப்பட்ட பண்பை வளர்த்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானார்.